திவ்யா கள்ளச்சி குழந்தைங்களை அடிக்க வச்சு அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு சைக்கோ.
அந்த வீடியோல உள்ளது நான் இல்லன்னு மட்டும் யாரு கேட்டாலும் அடிச்சு சொல்லு. சிக்கா சூர்யா தான் பண்ண சொன்னாங்க. சரியா? ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல.
மக்கள் பார்வை பேர்ல ஒரு சேனல் ஆரம்பிச்சேன். 2 இயர்ஸ் அந்த இன்கம் வந்து பாத்தீங்கன்னா நான் எடுக்கல. divya kallachi 009 அப்படின்ற ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஆட்சென்ஸ்ல ஆட் ஆகி அவங்க அக்கௌண்ட்ல வந்து போயிருந்தேன். என்னோட பணத்தை ஹேக் பண்ணலை, அதை திருப்பி கொடு, அதெல்லாம் என்னால் தர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. இந்த வீட்டுக்குள்ளார இருந்த அந்த 3 குழந்தைங்க வெளியில வந்ததை நான் பார்த்தேன். 13 வயசு, இன்னொரு 16, இன்னொரு பையனுக்கு 14 வயசு. இந்த மாதிரி அடைச்சி வச்சு டெய்லி எங்களை டார்ச்சர் கொடுக்குறாக்கா, எங்களை டெய்லி பண்ண சொல்கிறாக்கா. அவளோட ஃபோனை ஓப்பன் பண்ணி வச்சு பார்த்ததுல கிட்டத்தட்ட 200 வீடியோ ஃபோனில் நான் பார்த்தேன். உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ் தான் இவங்களோட கண்ட்ரோலில். வானவில் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் குரூப்பை ஃபார்ம் பண்ணி இதை வந்து பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு அனுப்பி அவங்களுக்கே தெரியாமல் அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை காமிச்சு மிரட்டுறது தான் இந்த சிக்கந்தர் சூர்யாவோட வழக்கம். இந்த பிங்கி பாய் நாக்க வெட்டிட்டு ஒருத்தன் போனான் தெரியுமா திருச்சியில். இவங்க எல்லாரையும் அவன் தான் வந்து ஏஜென்ட் மாதிரி கையில. சூர்யா ஒரு பக்கம் பெண்களை வர வச்சு ப்ராஸ்டிடியூஷன் பண்ற, கணவன் இல்லாத பெண்கள், அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க, தாய் தகப்பனார் பிரிஞ்சு வாழற காலேஜ் கேர்ள்ஸு, இதுதான் இவங்களோட டார்கெட். நான் வந்து ரிட்டையர்ட் பிஸ்னஸ் உமன். எனக்கு 2 குழந்தைங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால எனக்கு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு பேஷன். ஸோ அதனால் நான் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து 2012 வந்து நான் ஆரம்பித்தது. லீகலாக அப்புறம் நான் ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ நாங்கள் அதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சேரிட்டபிள் ட்ரஸ்ட். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த rowdy baby surya அப்படின்ற ஒரு லேடி பண்ண அட்ராசிட்டியை பார்த்துட்டு 2021 வந்து நான் வந்து யூடியூப்பை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பித்து 2022 வந்து சேனல் மக்கள் பார்வை அப்படின்ற பேரில் ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அப்போ 2 இயர்ஸாக 22 இயரும் 23rd இயரும் இந்த 2 வருஷத்தோட இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கலை. அது எனக்கு ஒரு பெரிய இன்கமாக தெரியல, அதனால் எடுக்கலை. ஸோ 23 வந்து டிசம்பர் அந்த டைமில், மந்த் ஞாபகம் இல்லை, அந்த டைமில் நான் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மணியை வந்து 2.5 லட்ச ரூபா சேவிங்ஸில் இருந்தது. ட்ரஸ்ட்டில், ஐ மீன் சாரி, என்னோடய அக்கௌண்ட்டில் ஆட்சென்ஸில் இருந்தது. பார்த்திங்கன்னா என்னோட நேமில் தான் நான் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த மணியை வந்து காணும். காணுன்னும் போது இது எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து தேட ஆரம்பிக்கும் போது divya kallachi 009 அப்படின்ற ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஆட்சென்ஸில் ஆட் ஆகி அவங்க அக்கௌண்ட்டில் வந்து போயிருந்திருக்கு. இது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த யூடியூப் இந்த திவ்யா கள்ளச்சி வெளிநாட்டிலேருந்து ஒரு வைரஸ் ஒன்று வாங்கியிருக்காங்க. இந்த வைரஸ் அதுக்குண்டான ஆதாரம் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
அந்த வைரஸை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ்க்கு, நிறைய ப்ரைவேட்டான பீப்புள், நிறைய பேங்க் பேலன்ஸ் உள்ளவங்களுக்கு மொபைலில் அனுப்புறது. அனுப்பி அவங்களோட ஃபோனை ஹேக் பண்ணி, அந்த ஹேக் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு நான் தரேன். அந்த மொபைலை ஹேக் பண்ணி நிறைய ஓடிபியாக வந்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஓடிபி வருதுன்னு நம்ம ஸ்வைப் பண்ணிட்டோம்னா உடனே நம்ம ஃபோனில் இருக்க பேங்க் டீட்டெயில்ஸ், நம்மளோட சேனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே போயிடும். இதில் இவங்க பயன்படுத்துகிற ஒரு டெக்னிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேனல் போச்சுன்னா நம்ம உடனே அதை தேட ஆரம்பிப்போம். ஆனால் சேனலுக்குள்ளார இருக்க பணம், நம்மளோட சேனல் நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஆட்சென்ஸுக்குன்னு யூடியூப்பில் ஒரு அக்கௌண்ட் நம்பர் தருவாங்க. அந்த அக்கௌண்ட்டில் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ கண்ணு முழிச்சிட்டே இருப்போம், ஆனால் நம்ம காசு காண போயிருக்கோம். பணம் இருக்குன்னு காட்டிக்கிட்டே இருந்தது. ஆட்சென்ஸில் நமக்கு ஒய்டி ஸ்டுடியோவில் காட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது எங்கே ஒரு இடத்துல போய் உட்காரும் பார்த்தீங்களா, பேங்க் அக்கௌண்ட், அதை நான் செக் பண்ணலை. திவ்யா கள்ளச்சி அக்கௌண்ட் 24ல் தான் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு 6-7 மாதம் நாங்கள் கொஞ்சம் பிஸியாகவே இருந்ததுனால இந்த லேடிக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி மட்டும் கேட்டுட்ருப்பேன். அந்த லேடி சொன்னது எனக்கு தெரியாதுக்கா, என்கிட்ட இல்லைக்கா அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தது. நான் எடுக்கலக்கா அப்படின்னு. இந்த நிலமையில எனக்கு ஒரு வீடியோ எனக்கு வருது, கிடைக்குது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த லேடி வந்து ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு யார் யாருக்கெல்லாம் அந்த வைரஸை வந்து ஃபோனில் அனுப்புது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த வீடியோவில் அந்த லேடி என்ன பண்ணியிருக்கு, திவ்யா கள்ளச்சி இந்த வைரஸை யார் ஃபோனுக்கு அனுப்புகிறாங்களோ அது ஒரு தடவை அனுப்பினா அப்புறம் மறந்து போயிடும்ன்ட்டு அது அனுப்புறதையே என்ன ப்ரொசீஜரில் அனுப்புதுன்னு அதுவே வந்து செல்ஃப் வீடியோ ரெக்கார்டிங் எடுத்து வச்சுருக்கு. அப்போ அந்த வீடியோவை எடுத்து பார்க்கும்போது அப்போ புரிஞ்சு போச்சு, நம்ம அக்கௌண்ட்டே இவள்கிட்ட தான் போயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ யூடியூப்பில் ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்து இது யார் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு அப்படின்னும் போது திவ்யா கள்ளச்சின்ற அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது கார்த்திக், அவங்க அக்கா, அவங்க மாமா, அந்த திவ்யா கள்ளச்சி 4 பேர் தான் இருந்தாங்க அந்த வீட்டில். நான் வீட்டுக்குள்ளார போகலை, வீட்டுக்கு வெளியில் இருந்துக்கிட்டே தான் நீ வெளியில் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். அன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு. என்னோடய பணத்தை ஹேக் பண்ணலை, அதை திருப்பி கொடு. அதெல்லாம் என்னால் தர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கப்போ. பேசிட்டு நான் இறங்கி வெளியில் போகும்பொழுது தான் அப்புறம் தான் இந்த வீட்டுக்குள்ளார இருந்து அந்த 2, 3 குழந்தைங்க வெளியில் வந்ததை நான் பார்த்தேன். வந்து அக்கா எங்களுக்கு உங்கள்கிட்ட ஒன்று பேசணும், ஏன்னா அவங்க வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன், இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளார தான் இருக்காங்க, வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் விசாரித்ததெல்லாம் தான் தெரிஞ்சுது. அந்த ஒரு பையனுக்கு 13 வயசு, இன்னொரு 16, இன்னொரு பையனுக்கு 14 வயசு. அப்போ அந்த பெரிய பையன்தான், 16 வயசு பையன்தான் என்கிட்ட சொன்னான். அவன் கையில் ஃபோன் வச்சுருந்தான்.
நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும் அக்கா, என்ன இந்த மாதிரி அடைச்சி வச்சு டெய்லி எங்களை டார்ச்சர் கொடுக்குறாக்கா, எங்களை டெய்லி பண்ண சொல்கிறாக்கா, என்னை வந்து அடிக்க சொல்கிறா, எனக்கு இது சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இவங்களாம் இருக்காங்க, அதனால் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. அப்போ வந்து நீ உட்காருப்பா காரில், என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு அந்த பையன் சொன்னான். இதுக்கு மேலே இன்னும் ஒரு 4 பேர், இன்னும் மொத்தம் 6 பேரை வச்சு பண்ணியிருக்கா. அந்த குழந்தைங்க சொன்னது, அதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்டு பேசின அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ் நீ பண்ணுடான்னு சொல்லி அந்த பையனோட ஃபோன்லேருந்து எல்லாத்தையுமே நான் வாங்கிக்கிட்டேன். என்னடா சொன்னான், எல்லாமே ரெக்கார்டு இருக்குக்கா அப்படின்னா எல்லாத்தையும் கொடு. ஸோ இவ வந்து அந்த குழந்தைங்கள செக்ஸ் இந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்காகவும் இவ யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாமல் அந்த குழந்தைங்க எனக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அது எனக்கு சொல்ல கஷ்டமாக இருக்குன்னா, அவங்களோட உறுப்பில் வந்து ரத்தம் வர அளவுக்கு அந்த அளவுக்கு அடித்து கீழே தள்ளி விட்டு அந்த வாங்கிட்டு வாடான்னு சொல்லி அந்த தள்ளி விட்டு அடித்து, நீங்கள் பார்க்குற திவ்யா கள்ளச்சி அது திவ்யா கள்ளச்சியே இல்லை, அது மென்டல் மாதிரி நடிக்கிற ஒரு சைக்கோ. அதுக்கு பின்னாடி வேற ஒரு உருவம் இருக்குது. ரியல் கேரக்டர் அப்படின்னா சின்ன வெறி பிடிச்சவ, சின்ன குழந்தைங்களை கூட விடாமல் அவங்கள வச்சு தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்துறது, அந்த ஆதரவற்ற குழந்தைங்களை, அதாவது அவங்க அம்மா கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கொல்லி வேலைக்கு வேலைக்கு போயிடுவாங்க, இந்த குழந்தைங்க தனியாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்க கூட நல்லா பேசி பழகி வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஃபோனை காமிச்சு விளையாட்டு காமிச்சு அவங்களுக்கு வந்து அந்த வீடியோ கேம்லாம் காமிச்சு அவங்க கேட்குறப்பெல்லாம் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து நிறைய அவங்களுக்கு தின்பண்டங்கள் வாங்கி கொடுத்து பக்கத்துலேயே வச்சுருந்து அவளுக்கு எப்பொழுதுமே வீட்டில் 4 குழந்தைங்க இருந்துக்கிட்டே இருக்கணுமா. நம்ம தான் அவங்கள வந்து குழந்தைங்கன்னு சொல்கிறோம், நீங்கள் சொல்கிறீங்க நான் சொல்கிறேன் குழந்தைங்கன்னு, அவள் குழந்தைங்கன்னு சொல்ல அவனுங்கன்னு தான் சொல்கிறா. என்னை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி என்னை எவ்வளோ எனக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்லாம் கூட டீலிங்லாம் பேசி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இந்த திவ்யா கள்ளச்சிக்கிட்ட நான் பேசின ரெக்கார்டை கூட என் சேனலில் கூட நான் போட்டிருக்கேன். என் சேனல்லையும் ஒரு அவேர்னஸ் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். தவறான விஷயங்களுக்கு குழந்தைங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க இந்த கும்பல். நான் எதுவும் செய்யலைக்கா, நான் என்னோட இதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். வெளியில் அனுப்பிச்சது மொத்தம் மொத்தம் சிக்கந்தர் தான் பண்ணான். அவன் வானவில்னு ஒரு குரூப் வச்சுருக்கான், அந்த குரூப்பில் தான் இந்த பசங்களோட ஃபோட்டோவை போடுவான். போட்டுட்டு யார் பெரியவங்கெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் அனுப்புவோம். அனுப்பிட்டு அவங்ககிட்ட பணம் வாங்கிக்குவோம். சம்டைம்ஸ் அவங்க பண்ணுறதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு உன் மேலே போக்சோ கேஸ் போட்டுருவோம்னு சொல்லி மிரட்டி மிரட்டியே 10 லட்சம் 5 லட்சம் நாங்கள் வாங்குவோம். இவங்களை வந்து விபச்சாரத்துக்கு இந்த குழந்தைங்களை அனுப்புகிறாங்க. இது முழுக்க முழுக்க பெண்கள் பற்றி நான் பேசலை, ஆண் குழந்தைகளை பெரிய பெரிய வயசான ஒரு 72 வயசு கிழவனுக்கு அனுப்பியிருக்கா. அந்த வீடியோவை வச்சிருக்கா. அந்த கிழவன் அந்த பையனை அடித்து பண்ண சொல்கிறான். அந்த பையனை கூப்பிட்டு வா அப்படின்னு நேராக கூப்பிட்டு போய் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, சார் உட்கார வச்சுட்டேன் சார், இந்த மாதிரியெல்லாம் நடந்தது, இவங்க வீட்டில் தவறு நடந்திருக்கு, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இவன் அதில் இன்வால்வ் ஆயிருக்கானா என்ன ஏது எனக்கு தெரியாது, ஆனால் இவன் சொல்கிறத நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கோங்க சார், இதுக்கு நான் சாட்சி, ஏன்னா நான் அந்த வீடியோவில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே சார்கிட்ட உட்கார வச்சு எஸ்பி கிட்ட பேசினேன். அவர் உடனே அந்த கேஸை வந்து ஃபார்வர்ட் பண்ணி மகளிர் ஸ்டேஷனுக்கு அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் அது உடனே அவங்க வழக்கு பதிவு பண்ணி அந்த குழந்தைய கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து என்ன நடந்ததுன்னு நான் சொன்ன அத்தனையும் அந்த குழந்தை வந்து அங்கே சொன்னதாக எனக்கு தகவல். அதே மாதிரி 2 பசங்களுமே அங்கே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இந்த விஷயம் அங்கே கம்ப்ளைண்ட் ஆனதுனால நான் அதோட விட்டுட்டேன். நான் பெருசாக அதுக்கு உள்ளார போகலை, என்னை கூப்பிடும்போது நம்ம போய் பேசிக்கலான்னு விட்டுட்டேன். ஆனால் நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்து இந்த குழந்தைங்க வந்து சொல்லி அதுக்கப்புறம் பிரச்சனையானப்ப நான் திருப்பி அவங்க வீட்டுக்குள்ளார போனேன். நான் போயிட்டு அவள்கிட்ட சண்டை போட்டு அவளை வந்து கொஞ்சம் ஹாஷாக ஹேண்டில் பண்ணி அவளோட ஃபோனை பிடுங்கி ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஸ்லாப் பண்ணி அவளோட ஃபோனை ஓப்பன் பண்ணி வச்சு பார்த்ததில் கிட்டத்தட்ட 200 வீடியோ ஃபோனில் நான் பார்த்தேன். அந்த ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ, திருச்சி சாதனாவோட வீடியோ, அதே மாதிரி நிறைய கிட்டத்தட்ட 200-300 ஆடியோஸ் அவ ஃபோனில் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ் தான் இவங்களோட கண்ட்ரோலில் இருக்காங்க. காலேஜுக்கு ஃபேர்வெல் பார்ட்டிக்கு போகிறது, அங்கே பொண்ணுங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கிறது, அவங்ககிட்ட நல்லா பழகிக்கிறது, எங்காவது இந்த மாதிரி ஜாலியாக பார்ட்டி போகிறது, ட்ரிங்க் பண்ணுறது, மற்ற போதைப் பொருட்கள் கொடுக்கறது, இவங்களை கொண்டு போய் இங்கே ஊட்டி கொடைக்கானல்னு சொல்லிட்டு அந்த பார்ட்டியோட வீடியோவும் அவ சேனல்லே போட்டிருக்கான். ஸோ இவங்களுடைய இந்த வேட்டை வந்து காலேஜ் வரைக்கும் போயிருக்குது. இந்த சைடு சிக்கா சூர்யா டீம் என்ன பண்ணுறாங்கன்னா வானவில் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் குரூப்பை ஃபார்ம் பண்ணி அதில் இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து, நீங்கள் 6 மணிக்கு சிக்கந்தரோட வீடியோவை பார்த்தீங்கன்னா நல்ல காவல்துறை கவனிச்சாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அவன் ஒரு நாளைக்கு 10 தடவையாவது அந்த வானவில் குரூப்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பான். எல்லாரும் சேருங்கடா வானவில் குரூப்பில், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு இவன் புடவையெல்லாம் கட்டிட்டு ஆடி இருப்பான். அந்த மாதிரி பாய்ஸை கொண்டு வந்து அதில் வச்சுட்டு இதை வந்து பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு அனுப்பி அவங்கள வந்து பண்ண வச்சு அவங்களுக்கே தெரியாமல் அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை காமிச்சு மிரட்டுறது தான் இந்த சிக்கந்தர் சூர்யாவோட வழக்கம். சிக்கந்தருக்கு இன்னொரு மனைவி இருக்குது, இவளுக்கு இன்னொரு புருஷன் இருக்குது. அவளோட மனைவியை இவன் விட்டுட்டான், இவளோட புருஷனையும் விட்டுட்டான். 2 பேரும் கள்ளக்காதல் ஜோடிகள் உட்காந்து ரியல் ஜோடி மாதிரி அதை வந்து பெருசாக பெருமையாக பேசி அங்கே வந்து கள்ளக்காதலை ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதே லைவ்ல வந்து எத்தனையோ லைவ்ல வந்து தூக்க மாத்திரையை ப்ரமோட் பண்ணியிருக்கா, பொருளை ப்ரமோட் பண்ணியிருக்கா, லெஸ்பியன், குடிக்கிறத ப்ரமோட் பண்ணியிருக்கா. எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது. இது எல்லாத்தையுமே எதிர்த்து நாங்கள் கேள்வி கேட்குறோம். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க எந்த மாதிரி க்ரைம் பண்ணுறாங்கன்னா, அந்த சூர்யா ஒரு பக்கம் பெண்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள வந்து இந்த இதுக்கு விபச்சாரத்துக்கு தள்ளுறது. ஒரு தெரியாத பிள்ளைங்க போய் பண்ணிட்டா கூட அதை ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டி மிரட்டி அகெயின் பண்ண வைக்கிறது. அப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா திவ்யா கள்ளச்சி இந்த பிங்கி பாய், அதான மில்கி பாய், மில்கி பாய் நாக்கை வெட்டிட்டு ஒருத்தன் போனான் தெரியுமா திருச்சியில். அவன் என்ன பண்ணுறான்னா, இவங்க எல்லாரையும் அவன் தான் வந்து ஏஜென்ட் மாதிரி கையில் வச்சுருக்கான். அவன் என்ன பண்ணுறான், திவ்யா கள்ளச்சிக்கிட்ட விஷயத்தை கொடுக்குறான். இவ கேட்டு வாங்கி நீ இந்த ஆப்பில் சேரு, நீ இந்த ஆப்பில் சேருன்னா இவங்க பணத்துக்காக இவங்க சேர்ந்துடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பாஸ்வேர்டு ஏதோ ஒரு நம்பர் கொடுப்பாங்களாமா, அந்த நம்பர் அந்த ஆப்பில் சேர்ந்துட்டா அந்த நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் கொடுத்துட்டா அந்த நம்பர் இவங்க கொடுக்குற கீவேர்ட் நம்பரை போட்டால் தான் கஸ்டமருக்கு அது ஓப்பன் ஆகுமா. அப்படி ஓப்பன் ஆகும்போது இவங்களே ஓப்பன் பண்ணி அதை வந்து அவங்கள வர வச்சு அதை ஃபுல்லாக ரெக்கார்டு எடுத்து வச்சுருக்கா. ஸோ அவள் எடுத்த ரெக்கார்டு, அவள் பேசும்போது எடுத்த வாய்ஸ் ரெக்கார்டு, அவள் எடுத்த அந்த வீடியோ ரெக்கார்டு தான் இப்போ அவளுக்கே வந்து வினையாக வந்துருச்சு. இதை நான் வந்து சாதனாக்கு ஃபோன் பண்ணி, என்ன உன்னோட வீடியோ இப்படி இருக்குது, அவளோட ஃபோனில் எல்லா பெண்களோட வீடியோவும் வச்சுருக்கா, உன் வீடியோவும் இருக்குது அப்படின்னு நான் அவள்கிட்ட கேட்டது, அக்கா அது வந்து மார்ஃபிங் பண்ணதுக்கா அப்படின்றா. ஸோ அது மார்ஃபிங்லாம் கிடையாது. காவல்துறை கேட்டாங்கன்னா வந்து அதை வந்து திவ்யா கள்ளச்சியோட ஃபோனில் இருந்து எடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது தெரிய போகுது மார்ஃபிங்காக இல்லையா அப்படின்ட்டு. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திவ்யா கள்ளச்சி ஒரு பக்கம் ஆப்பு மூலியமாக வந்து ப்ராஸ்டியூஷன் பண்ணுறா, சூர்யா ஒரு பக்கம் பெண்களை வர வச்சு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறா, போதை மாத்திரை ப்ரமோட் பண்ணுறா, இல்லீகல் அஃபேரை ப்ரமோட் பண்ணுறா. பெண்கள் எப்படி வேணாலும் வாழலாண்டி, இது ஜெயிலில் தூக்கி போட்டாங்கன்னா என்ன 15 நாள் உள்ளார வர போக போகிறா இருக்க போகிறா, அதெல்லாம் வெளில வந்தால் சரியாக போயிருன்றா. ஸோ ஜெயிலில் பற்றியும் அவங்களுக்கு பயம் கிடையாது, கேஸை பற்றி பயம் கிடையாது. எத்தனை கேஸ் வந்தாலும் நான் பார்த்துக்குவேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு ஓப்பன் சேலஞ்சு விடுறாங்க. இந்த திவ்யா கள்ளச்சியை பிடிச்சாங்கன்னா இந்த எல்லாரும் மாட்டுவாங்கன்றதுனால திவ்யா கள்ளச்சியை கொண்டு போய் அப்ஸ்கேன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க மாஃபியா கேங் தான். இந்த டிக்டாக்ல இருந்து வந்த குரூப் மொத்தமும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. மொத்தத்திலேயே நம்மளோட குழந்தைங்களையே நம்மளோட நம்ம வீட்டு பெண், இவங்களோட டார்கெட் எல்லாமே கணவன் இல்லாத பெண்கள், அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க, தாய் தகப்பனார் பிரிஞ்சு வாழற காலேஜ் கேர்ள்ஸு, இதுதான் இவங்களோட டார்கெட். என்னால் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. என்னோட உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. மிரட்டுறாங்க, உன்னோட ஐட்டமைஸ்டு பில்லை எடுப்பேன், உன்னை வீட்டில் வந்து உன்னைய அடிப்பேன், கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறது. என்னைய வந்து ரொம்ப அசிங்கமாக, அதாவது என்னைய அரவாணி, நான் வந்து எனக்கு வீடே இல்லையா, எனக்கு வந்து நான் பிச்சைக்காரி, அதாவது புள்ளி பண்ணுறது சரிங்களா. நம்மளை வந்து இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண வைக்கிறது. நீ பெரிய ஆள் இல்லை, நீ வந்து ஒரு ஒன்றுமே இல்லாதவ, நாங்கள் நினச்சா உன்னை எப்போ வேணாலும் தூக்கிடுவோம் அப்படின்றது. இவங்களுக்கு நடுவில் இவங்களை எப்படியாவது போலீஸில் பிடிச்சி கொடுத்துட மாட்டோமா, எப்படியாவது நம்ம சொசைட்டியை காப்பாற்றிட மாட்டோமா, எப்படியாவது நம்ம பெண்களை நம்ம குழந்தைங்களை காப்பாற்றிட மாட்டோமான்னு ஒண்டியாக நின்று போராடிக்கிட்டு இருக்கேன். இந்த திவ்யா கள்ளச்சி ரொம்ப வந்து ஆபத்தான முறையில் குழந்தைங்களை வந்து செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணுறா. அதாவது அவள் படுத்திருக்கா, லெஃப்டில் ரைட்டில் தலைமாட்டாண்ட ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி 3 குழந்தைங்களை வச்சு அவள் வந்து பண்ணி அந்த குழந்தைங்களை அடிக்க வச்சு அவங்கள ரத்தம் சொட்ட சொட்ட அவங்கள டார்ச்சர் பண்ணி அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு சைக்கோ. அவளை வந்து காவல்துறை உடனடியாக கைது செய்து இதுக்குண்டான ஆதாரம் நான் தரேன், நான் சொல்கிறேன். கண்ணால் பார்த்த சாட்சி நான் இருக்கேன். அவளோட ஃபோனை பறிமுதல் பண்ணுங்க. அவள் திவ்யா கள்ளச்சி சாதாரண பொம்பளை இல்லை, பார்க்கறதுக்கு பைத்தியம் மாதிரி இருக்கா. அவ ரொம்ப மோசமான சமுதாயத்துக்கு ஆபத்தான ஒரு பொம்பளை. மக்களே தயவு செய்து இந்த மாதிரியான சிக்கா சூர்யா, திவ்யா கள்ளச்சி, முக்கியமாக திவ்யா கள்ளச்சி இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. நீங்கள் போய் அவங்க சேனலை பார்த்து பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. சீரியல் மாதிரி இதை போய் போய் பார்க்குறீங்க. பொய்ன்னு தெரியுது உங்களுக்கு, ஆனாலும் பார்க்குறீங்க. சரியா? வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி கடுமையான சட்டம் கொண்டு வரணும். இவங்களெல்லாம் விடவே கூடாது. திவ்யா கள்ளச்சி, நீ எங்கே போனாலும் எங்கே ஓடுனாலும் ஒளிஞ்சாலும் நான் விடவே மாட்டேன். சட்டத்தின் முன்னாடி நிறுத்துவேன். காவல்துறையோட என்கொயரிக்கு அவங்களோட இன்வெஸ்டிகேஷனுக்கு முழுக்க முழுக்க நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன். அதுக்குண்டான ஆதாரத்தையும் நான் உங்களுக்கு தரேன். நன்றி.